எஸ்பிஐயோடைய P O notification வந்திருக்கு. இதுக்கான டீட்டெயில் ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நாலு பன்னிரெண்டு தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அது ஃபீஸும் நீங்கள் ஆன்லைன் முறையில் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். மொபைல் உங்கள் மொபைல் இருந்தாலும் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கான கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் வீக் ஆஃப் டிசம்பரில் வரும். அதே போல் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி போகுது. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஜென்ரலுக்கு எவ்வளோ, இடபிள்யூஸ்க்கு எவ்வளோ, அதுக்கப்புறம் ஓபிசிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரின்னு அதை பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஜை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளார இருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஜென்ரல் கேட்டகரிக்கு. அதே போல் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. எஸ்சி எஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்தது அதர் பேக்வேர்ட் கிளாஸ் ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, நான் கிரீமி லேயர். ஓகேங்களா? அதுக்கடுத்தது பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து உங்களுக்கு எஸ்சி எஸ்டி இருந்தால் கொடுக்குறாங்க. ஓபிசியாக இருந்தால் தேர்ட்டீன் இயர்ஸ் கொடுக்குறாங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செஷனுக்கு டென் இயர்ஸ் கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு டிகிரி படிச்சிருந்தால் போதும். அதுவும் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கான டேட்லாம் பார்த்தீங்கன்னா இது இந்த இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. இதுக்கு மிஞ்சி இருக்கக்கூடாது, இதுக்கு லோவாகவும் இருக்கக்கூடாது. அது போல் நீங்கள் பார்த்துங்க. அடுத்தது வந்து எக்ஸாமினேஷன் அது வந்து எப்படி இருக்கும், அதாவது எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட் ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கும், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் வந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும், ரீசனிங் அபிலிட்டி முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். டோட்டலாக hundred marks, one hour examination. இது வந்து ஃபேஸ் ஒன்று. ஃபேஸ் டூவை பொறுத்த வரைக்கும் அதே போல் தான் ரீசனிங் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் வந்து நாற்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். அதே போல் டேட்டா அனலைசிஸ் இன்டர்பிரிட்டேஷன் வந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். அடுத்து general economy, banking, general awareness இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது கொஸ்டின் இருக்கும். அதே போல் ஜென்ரல் இங்கிலீஷ் முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கான கொஸ்டின் இருக்கும். அதுபோல் த்ரீ ஹார்ஸ் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? த்ரீ ஹார்ஸ் எக்ஸாமினேஷன். இதில் சான்ஸ் கொடுத்துருங்க. இதில் ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது உங்களுக்கு பொருந்தாத விஷயங்கள் கூட இருக்கலாம். அதனால் ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அப்புறம் அப்ளை பண்ணுங்கள். உடனே அப்ளை பண்ண போகாதீங்க. இது ஃபுல்லாக அந்த நோட்டிஃபிகேஷனை ரீட் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான லிங்க் வேணும்னா கீழே நான் கொடுக்குறேன்.